வெளிநாட்டுக்குன்னு வேலைக்குன்னு வந்துட்டீங்கன்னா மோஸ்ட்லி வந்து இருக்கிறதுக்கான ட்ரை பண்ணுங்கள். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது மாதிரி பார்த்துக்கோங்க. ஆனால் நீங்கள் நிறையா அமௌண்ட் கட்டி தான் வந்திருப்பீங்க. ஸோ வந்துட்டு நீங்கள் ரிட்டர்ன் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கடன் தான் வந்து அதிகமாகும். வெளிநாட்டுக்கு வர்றவங்க எல்லாருமே வீட்டில் வந்து கடனுக்காக தான் வெளிநாடு வர நினைக்கிறது. ஸோ வெளிநாடு வந்து கொஞ்சம் சம்பாதிச்சுட்டு போகலாம் அப்படின்னு, இல்லை என்னை வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க, என்னால் இருக்கவே முடியலை, அதனால் நான் ஊருக்கு போயிட்டே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏஜென்ட்டுக்கெலாம் கால் பண்ணிங்கன்னா மோஸ்ட்லி எடுக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நிறையா பேர் நமக்கு தான் கால் பண்ணி சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி எடுக்கலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இந்தியன் எல்லா கண்ட்ரிலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் எம்எஸ்சின்னு ஒரு இருக்கும். ஸோ அவங்க வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து அந்த இந்தியன் எம்எஸ்சிக்கே வந்து போகலாம். அதனுடைய ஒரு 4 நாடுகளுடைய எம்பசி நம்பர் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சென்னைக்கு நம்ம அயலக தமிழர் நலன் சொல்லிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி அங்கே சென்னைக்கே வந்து நீங்கள் சொல்லலாம். ஸோ அவங்க அங்கேருந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் எந்த நாடோ அந்த நாட்டில் இருக்கக்கூடிய எம்பசிக்கு கால் பண்ணி உங்களை வந்து ரெக்கவரி பண்ணுவாங்க. அது ஒரு மெத்தடு. இல்லை அப்படின்னா நீங்களே வந்து எங்கே நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் வந்து எம்பசி போயிட்டீங்க அப்படின்னா அவங்க அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துக்கு கால் பண்ணி பேசுவாங்க. பிரச்சனை சால்வ் பண்ண முடியுமான்னு பார்ப்பாங்க. முடியாத பட்சத்துக்கு உங்களை வந்து அப்படியே இந்தியாவுக்கு வந்து அனுப்பிச்சி வச்சுருவாங்க. ஆனால் நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல இருந்து உங்களுடைய திங்ஸை வந்து எடுக்க முடியுமா, ரிட்டர்ன் எடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் வந்து